சிருஷ்டி ஜோதிடத்தின் அன்பான வணக்கங்கள். ஒவ்வொரு நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கும் அவர்களுடைய திருமண காலம் எந்த வயதில் எந்த திசாபுத்திகளில் நடக்கும் என்பதை இந்த அடுத்தடுத்த காணொலியில் கூடி கூறி வருகிறேன். அதன் அடிப்படையில் இந்த காணொலியில் பூச நட்சத்திரம், இது கடகராசியில் அமைகிறது. அதன் அடிப்படையில் பூச நட்சத்திரத்தில் பிறந்த ஆண் பெண் இருவருக்கும் அரசு வழிகாட்டுதலின்படி திருமண சட்டத்தின்படியும் பெண்ணிற்கு வயது பத்தொன்பதும் ஆணிற்கு வயது இருபத்தி ஒன்றும் பூர்த்தியாயிருத்தல் அவசியம். அதற்கு அடுத்தபடியாக ஜோதிட ரீதியாக பூச நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஆரம்ப இருப்பு திசையாக சனி மகாதிசை நடைபெறும். அதற்கு அடுத்தபடியாக அதன் தொடர்ச்சியாக புதன் மகாதிசையும் மேலும் அதற்கு அடுத்து கேது மகாதிசையும் நடப்பில் வரும். இதையொட்டி ஒரு சிலருக்கு புதன் மகாதிசை நடைபெறும் காலத்திலேயே தகுந்த திருமணத்திற்கான வ வயதை எட்டக்கூடும். அதன் அடிப்படையில் புதன் மகாதிசையில் அவர்களுக்கு புதன் மகாதிசையில் புதன் புத்தியும், புதன் மகாதிசையில் சுக்கிர புத்தியும், புதன் மகாதிசையில் குரு புத்தியும் திருமணத்திற்கான ஏற்ற காலமாக அவர்களுக்கு சுபம் நடக்கும் தருணமாக இருக்கக்கூடும். மேலும் ஒரு சிலருக்கு புதன் மகாதிசை கடந்து கேது மகாதிசையில் அந்த அதற்கான அடிப்படை வயதை எட்டக்கூடும். அப்படி வரும் பட்சத்தில் கேது மகாதிசையில் சுக்கிர புத்தியும் கேது மகாதிசையில் குரு புத்தியும் திருமண யோக பாக்கிய காலமாக ஜோதிடத்தில் காட்டப்பட்டுள்ளது. இதை நீங்கள் பூச நட்சத்திரம் கடகராசியில் பிறந்தவர்கள் தகுந்த அனுபவமுள்ள ஜோதிடரை அணுகி நல்ல யோக நேரம், திருமணத்திற்கான காலம் வந்துவிட்டதா, கூடுதலாக கோச்சார கிரகங்களின் அமைப்புகள், இணைவு, பார்வை எல்லாம் கேட்டு தெரிந்து தெளிவு பெற்று திருமணத்திற்கான அடிப்படை வேலைகளை துவங்கி வெற்றி காணுங்கள். நன்றி, வணக்கம்.